அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசினருக்கு தற்சமயம் புதன் பகவான் ராசிநாதன், அவரே ராசிநாதன், அவரே 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி அவரே. தங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் தங்களுக்கு 6ஆம் இடத்தில் ருண ரோக ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆக சில சமயம் மனக்குழப்பம் உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பர். தொலை தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் ஓரளவு நன்மைதான் இருக்கும். தரகு, கமிஷன், ஏஜென்சி தகவல் தொடர்பு ஓரளவு பண வரவு தங்களுக்கு கொடுக்கலாம். புதன் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவர். திறமையாக செயல்பட்டு சாதகமான பலனை அனுபவிப்பீர்கள். ஏற்கனவே தங்களுக்கு ராகு கேதுவினால் சில கஷ்டங்கள் உண்டாகிறது. கேதுவினால் தங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி மனக்குழப்பம், உடலில் நோய். அடுத்து 7ஆம் இடத்தில் உள்ள ராகுவினால் வீட்டில் அடிக்கடி அடிக்கடி சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல் ஆகியவை இருந்து கொண்டே இருக்கிறது. கல்வி ஸ்தாபனங்களில் வேலை செய்பவர்கள் மற்றவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டு. ஒருவேளை தங்களுக்கு மற்றவர்கள் வேலை செய்து சேர்த்து செய்தால் கூட பெரிய புண்ணியம் கிடைக்கும். ஆனால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். தங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கும் அளவுக்கு பலன் கிடைப்பது தங்களுக்கு கடினம்தான். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு புதன் பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ கோயிலுக்கு சென்றால் நல்லபடியாக இறைவனை தரிசியுங்கள். முடிந்தால் தஞ்சாவூரில் உள்ள திருவெண்காடு சென்று புதன் பகவானுக்கான இறைவனை வணங்குங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும். அன்புள்ள